ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சப்பாத்தி, சாதம், பூரிக்கெல்லாம் செட் ஆகிற மாதிரி குக்கரில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி கொத்தவரங்காய் கிரேவி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குக்கரில் செய்யும்போது நம்ம ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்பவே பக்காவாக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரேவிக்கு ஒரு சின்ன மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு கிட்ட வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 5லேருந்து 6 கிட்ட பூண்டு பல், அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு கிட்ட மிளகாய் தூள், 2 ஸ்பூன் அளவு கிட்ட dry coconut powder. Dry coconut powder இல்லைன்னா துருவன தேங்காய் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் நல்லா நைஸ் பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துருவாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பவுடர் கணக்காக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கரலாம். அடுத்து நம்ம குக்கர் எடுத்து வச்சுக்கரலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதோ இதில் 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடுகு, இது ரெண்டையும் போட்டுக்கரலாம். இது ரெண்டும் ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 4 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து நேர் நேராக கீறி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து அதோட கலர் பாருங்க லைட்டாக மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிட்ட சின்ன சைஸ் அளவு தக்காளி பழமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். தக்காளியோட பச்சை வாசனை மட்டும் போனால் போதும், நல்லா மை மாதிரி மசியணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அடுத்து அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கரலாம். மிளகாய் தூள் நம்ம ஏற்கனவே மசாலாவில் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த டைம்ல ஏன் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதனால கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கேட்டு கொத்தவரங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதே இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட கொத்தவரங்காயை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த டைம்ல நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து அது கூட வதக்கி விட்டுக்கரலாம். மசாலாவையும் போட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்ட பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கரலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, குழம்பு மாதிரி போயிடும். அதனால கொஞ்சமா அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேம்ல வச்சு 2 விசில் விட்டுருங்க. இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ், பாருங்க, எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு கொத்தவரங்காய் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் கூட கொஞ்சம் வாசனைக்காண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஒரு கொத்து அளவுக்கு கொத்தமல்லியும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். கரம் மசாலா போட்டு ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நல்ல சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட விட்டுருங்க. அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சப்பாத்திக்கோ பூரிக்கோ சாதத்துக்கோ நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். பக்காவான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.